தும்மும்போது இதயம் ஒரு செகண்ட் அப்படியே நின்னுடும் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். இது உண்மைதானா? ஒரேயொரு ஆலிவ் பழத்த சாப்பாட்டுல இருந்து எடுத்ததால ஏறக்குறைய $40,000 மிச்சமா? எங்க? எப்படி? முக்கியமா எல்லா ஆரஞ்சு பழத்தோட நிறமும் ஆரஞ்சு நிறம் மட்டுமே கிடையாது. அப்போ வேறென்ன நிறத்திலேயும் இருக்கும். இது மாதிரியான வினோதமான தகவல்களை தெரிஞ்சுக்கணும்னா தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த ஃபன்ஃபேக்ட் சீசனோட வேடிக்கை வினோதமான ஆச்சரியமான தகவல்களோட 6 வீடியோக்கள் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அதையும் போய் பாருங்க. தும்மும் போது இதயம் ஒரு மில்லி வினாடியே நின்னுட்டு மீண்டும் துடிக்கும் அப்படின்னு பரவலா கேள்விப்பட்டிருப்போம். ஆனா அது உண்மையில்ல. தும்மும் போது மார்பு பகுதியில அழுத்தம் அதிகரிக்கிறதுனால இதயத்துக்கு போற ரத்த ஓட்டம் குறையுது. இதனால இதயத்தோட துடிப்பு விகிதம் சற்று வித்தியாசப்படுது. இத சமன் செய்யுற விதமாக இதயம் தன்னோட லப்டப் தாளத்தை மாத்தி மீண்டும் இயல்பாக துடிக்கத் துவங்கும். இந்த நிகழ்வுதான் இதயத்தை தற்காலிகமா நிறுத்துற மாதிரியான உணர்வை தருது. பொதுவாக இந்த சூழல் ஆபத்து இல்லை. ஆனா இந்த சமயத்துல ஸ்னீஷ் சின்கோப் அப்படிங்கிற தும்மல் ஒத்திசைவு மயக்கம் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. அதாவது தும்மல் வந்தவுடன் லேசான மயக்கம் ஏற்படும். இப்படி யாருக்காவது தும்மல் ஒத்திசைவு மயக்கம் ஏற்பட்டுச்சுனா உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டும்னு மருத்துவர்கள் பரிந்துரைக்கிறாங்க. தும்மல் வந்தால் வாழ்த்தும் பழக்கத்தைப் போல பல தும்மல் சார்ந்த பழக்க நம்பிக்கைகள் சங்க காலத்திலேயே இருந்துச்சு. இன்னைக்கு பல நாடுகள்ல இந்த பழக்கம் கடைபிடிக்கப்படுது அப்படிங்கிறது கூடுதல் தகவல். Penicillin கண்டுபிடிச்சபோது அதுக்கு முதன்முதலாக mold juice அப்படின்னு அழைக்கப்பட்டுச்சு. 1928ஆம் ஆண்டுல லண்டன்ல இருக்கிற செயின்ட் மேரி மருத்துவமனையோட பாக்டீரியாவியல் பேராசிரியரான அலெக்சாண்டர் ஃப்ளெமிங் அப்படிங்கிறவர் ஒரு வகையான மோல்ட் காலனி ஸ்டெஃப்லோகோகஸ் பாக்டீரியாவோட வளர்ச்சியை தடுக்கிறத கண்டுபிடிச்சாரு. அதுக்கு அவரு mold juice அப்படின்னு பேரு வச்சு அழைச்சாரு. பின்னாட்கள்ல இந்த கண்டுபிடிப்புக்கு Penicillin அப்படின்னு பேரு மாத்தி வச்சாரு. நுண்ணுயிர் எதிர்ப்பிகளின் அறிமுகத்திற்கு வழிவகுத்த இந்த Penicillin தொற்று நோயால் ஏற்படும் இறப்புகளின் எண்ணிக்கையை வெகுவாக குறைச்சது. பூமியோட வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு அப்படின்னு 4 அரைக்கோளத்துலேயும் இடம்பெறுற ஒரே கண்டம் அப்படின்னா அது ஆப்பிரிக்கா மட்டுமே. வடக்கு தெற்கா பிரிச்சா ஆப்பிரிக்காவோட 2/3 பங்கு நார்த்தன் ஹெமிஸ்பியர் அப்படிங்கிற வடக்கு அரைக்கோளத்துலேயும் 1/3 பகுதி சதர்ன் ஹெமிஸ்பியர் அப்படிங்கிற தெற்கு அரைக்கோளத்துலேயும் இருக்குது. கிழக்கு மேற்கா பிரிச்சோம்னா ஆப்பிரிக்காவோட பெரும்பகுதி ஈஸ்டர்ன் ஹெமிஸ்பியர் அப்படிங்கிற கிழக்கு அரைக்கோளத்துலேயும் மீதமுள்ள சிறிய பகுதி வெஸ்டர்ன் ஹெமிஸ்பியர் அப்படிங்கிற மேற்கு அரைக்கோளத்துலேயும் அமைஞ்சிருக்குது.
American Airlines 1980கள்ல பணிகளுக்கு வழங்குற விருந்துல ஒவ்வொன்னுலேயும் ஒரு ஆலிவ்வை நீக்குறதன் மூலமா இந்த நிறுவனம் ஏறக்குறைய 40,000 அமெரிக்க டாலர் அளவுக்கான பணத்தை சேமிச்சது. ஏறக்குறைய 75% பயணிகள் ஆலிவ் சாப்பிடல அப்படிங்கிறதையும், இந்த ஆலிவ்களை நீக்கினால் பயணிகள் கவனிக்கவோ அல்லது புகார் செய்யவோ அதிக வாய்ப்பு இல்லைங்கிறதையும், அப்போதைய அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் தலைவரான ராபர்ட் எல் கிராண்ட் அப்படிங்கிறவர்தான் கண்டுபிடிச்சு ஒரு ஆலிவ் பழத்தை குறைக்கணுங்கிற கருத்தையும் முன்வெச்சு நடைமுறைக்கு கொண்டு வந்தாரு. ஆரஞ்சு பழங்கள் எப்போதும் எல்லா வகையான ஆரஞ்சு வகைகளும் ஆரஞ்சு நிறத்தில் இருக்கிறதில்ல. இதுக்கு இந்த ஆரஞ்சு பழத்தோட தோல்ல குளோரோபில் அப்படிங்கிற பச்சையங்கள் இருக்கிறதுதான் காரணம். குறிப்பாக ஆரஞ்சு பழங்கள் குளிர்கால வெப்பநிலையில விளைவிக்கக்கூடிய வகைகள் பச்சை நிறங்கள்ல தான் இருக்கும். வெப்பமான பகுதிகள்ல இந்த குளோரோபில்கள் மறையுறபோதுதான் ஆரஞ்சு நிறத்துக்கு மாறுது. தென்கிழக்கு ஆசியாவுல விளைவிக்கப்பட்ட ஆரஞ்சு வகைகள்ல ஒன்னான டேஞ்சரின் பொமலோ கலப்பின வகை ஆரஞ்சுகள் முதல்ல பச்சை நிறத்துல தான் இருந்துச்சு. வியட்நாம் மற்றும் தாய்லாந்து போன்ற வெப்பமான நாடுகள்ல இருக்கிற ஆரஞ்சுகள் வெப்பமான காலங்கள்ல வளர்ந்தாலும், அந்தந்த நாடுகளோட இரவு நேர குளிர்ச்சியான வெப்பநிலை காரணமா அங்க விளையுற ஆரஞ்சு வகைகள் பச்சை நிறத்துலேயே இருக்குது. இந்த வீடியோவுல இருக்கிற தகவல்கள்ல எது உங்களுக்கு இதுக்கு முன்னாடியே தெரிஞ்சது இல்ல இந்த தகவலை இந்த வீடியோவுல இருந்துதான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறதையோ, அது மட்டுமில்லாம நீங்க இந்த வீடியோவை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையோ பத்தி கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஃபன் ஃபேக்டோட 7வது பாகம் முடிஞ்சது. இதே மாதிரியா ஆச்சரியம் தரக்கூடிய பல வேடிக்கையான தகவல்களோட இன்னும் பல வீடியோக்களை அடுத்தடுத்த வீடியோவுல பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. அப்புறம் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவுல சந்திக்கலாம். நன்றி.